Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட இந்த அல்வாவை தாராளமாக ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வரும். ஒரு டம்ளர் கோதுமை மாவு இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக இந்த அல்வாவை செஞ்சிடலாம். வாங்க ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட கப்பு டம்ளர் எது இருந்தாலும் எல்லா பொருளையுமே அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். முதல்ல ஒரு டம்ளர் சேர்த்துட்டு மாவை இது போல் சின்ன கட்டிகள் கூட இல்லாமல் நல்லா நைஸாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே மறுபடியும் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கோதுமை மாவில் செய்ய வேண்டாம்னா மைதா மாவு கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். கடையில் கிடைக்கிறது போலவே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், மாவை இந்தளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அல்வாக்கு ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, நாமளே கேரமல் பண்ண போகிறோம். அதனால் ஒரு கடாயில் அரை கப் மட்டும் சர்க்கரை சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கலரி விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு இந்த ஸ்டெப் வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு கால் ஸ்பூன் ஃபுட் கலர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி இந்த அளவுக்கு கோல்டன் கலர் நமக்கு கிடச்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. ஒரு அகலமான இரும்பு கடாய் இல்லைனா நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண பாதாம், முந்திரி, திராட்சை உங்ககிட்ட எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக பாதாம் சேர்த்துருக்கேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க மாவு கரைசலை சேர்த்துக்கோங்க. மாவு கரைசல் சேர்க்கறதுக்கு முன்னே கரண்டி வச்சு ஒரு முறை நல்லா கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் மீதி இருக்க சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் சர்க்கரை சேர்க்கணும். நம்ம ஏற்கனவே அரை டம்ளர் சர்க்கரை கேரமல் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதுவும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டாக சாப்பிட பிடிக்கும்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை டம்ளர் வரைக்கும் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் இது போல் ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்க சுகர் கேரமல் அல்வாக்கு நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்கு. பாருங்க, அல்வா நல்லா கெட்டியாக திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மூணு ஏலக்காவை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அல்வா திக்காகி வரும்போது மறுபடியும் கால் டம்ளர் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கைவிடாமல் இது போல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த அல்வாவை செஞ்சுருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா முழுமையாக நெய்யில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு டம்ளர் கோதுமை மாவு, நாலு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் சர்க்கரை, இதுதான் மெஷர்மெண்ட். அல்வா நல்லா வெந்து நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் எல்லாமே தனியாக இது போல் பிரிஞ்சு வரும்போது நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க பாதாமை இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு ஒயிட் சுகர் வேண்டாம்னா நாட்டு சக்கரை சேர்த்து கூட இந்த அல்வாவை செய்யலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். எண்ணெயோட அளவு உங்களுக்கு அதிகமாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா கால் கப் மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் கோதுமை மாவு அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த அல்வாவை இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலைன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.